நாம் வாழும் வாழ்க்கை நம் கையில் இல்லை. நாம் வாழும் வாழ்க்கை நம் கையில் இல்லை. இறைவன் தராத பணமும் நம் பையில் இல்லை. நம் வாழும் வாழ்க்கை நம் கையில் இல்லை. இறைவன் தராத பணமும் நம் பையில் இல்லை. இப்பூலோக வாழ்வை இறைவன் நமக்கு தந்தது. இப்பூலோக வாழ்க்கை இறைவன் நமக்கு தந்தது. நாம் சேர்த்து வைத்த செல்வமும் இறைவனிடமிருந்தே வந்தது. இப்பூலோக வாழ்க்கை இறைவன் நமக்கு தந்தது. நாம் சேர்த்து வைத்த செல்வமும் இறைவனிடமிருந்தே வந்தது. இறையாசி இல்லாத முயற்சி வீணாகும். இறையாசி இல்லாத முயற்சி வீணாகும். இறையாசி இல்லாதார் இல்லம் பாழாகும். இறையாசி இல்லாத முயற்சி வீணாகும். இறையாசி இல்லாதார் இல்லம் பாழாகும். இறை பக்தியுள்ளோருக்கு சக்தியை கொடுப்பவன் இறைவன். இறை பக்தியுள்ளோருக்கு சக்தியை கொடுப்பவன் இறைவன். அவன் இயற்கையையும் இயக்கும் இணையற்ற தலைவன். இறை பக்தியுள்ளோருக்கு சக்தியை கொடுப்பவன் இறைவன். அவன் இயற்கையையும் இயக்கும் இணையற்ற தலைவன். கருணை இல்லாத காசை கடவுளாக மதிக்கிறான் மனிதன். கருணை இல்லாத காசை கடவுளாக மதிக்கிறான் மனிதன். கருணுள்ள இயேசுவை கடவுளாக துதிப்பவனே புனிதன். கருணையில்லாத காசை கடவுளாக மதிக்கிறான் மனிதன். கருணையுள்ள இயேசுவை கடவுளாக துதிப்பவனே புனிதன். புனிதன் புனித கண்ணுக்கு காசு ஒரு தூசு. புனிதனின் புனித கண்ணுக்கு காசு ஒரு தூசு. புனிதனின் கண்ணுக்கு கருணை வடிவமாக தெரிகிறார் இயேசு. புனிதனின் புனித கண்ணுக்கு காசு ஒரு தூசு. புனிதனின் கண்ணுக்கு கருணை வடிவமாக தெரிகிறார் இயேசு. இயேசுவை பற்றி கொண்டோர் வாழ்வில் வெற்றி பெறுகிறார். இயேசுவை பற்றி கொண்டோர் வாழ்வில் வெற்றியை பெறுகிறார். இவ்வுலக வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு இயேசு நமக்கு சக்தியை தருகிறார். இயேசுவை பற்றி கொண்டோர் வாழ்வில் வெற்றியை பெறுகிறார். இவ்வுலக வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு இயேசு நமக்கு சக்தியை தருகிறார். நாம் இயேசுவை பற்றி கொண்டால் நம் வாழ்வில் வெற்றி பெறுவது சுலபம். நாம் இயேசுவை பற்றி கொண்டால் நம் வாழ்வில் வெற்றி பெறுவது சுலபம். இயேசு மீது பை பக்தி வைப்பவர்களை புனிதர்களாக மாற்றி விடுகிறது உலகம்.
நாம் இயேசுவை பற்றி கொண்டால் நம் வாழ்வில் வெற்றி பெறுவது சுலபம். இயேசு மீது பக்தி வைப்பவர்களை புனிதர்களாக மாற்றிவிடுகிறது உலகம். இயேசுவை பற்றி சிந்திக்கிறவனை சந்திக்க இயேசு வருவார். இயேசுவை பற்றி சிந்திக்கிறவனை சந்திக்க இயேசு வருவார். மாசற்ற காசையும் இயேசு அவனுக்கு தருவார். இயேசுவை பற்றி சிந்திக்கிறவனை சந்திக்க இயேசு வருவார். மாசற்ற காசையும் இயேசு அவனுக்கு தருவார். இயேசு இவ்வுலகிற்கு ஏவை வழியாக வந்த சாவையும் வென்றார். இயேசு இவ்வுலகிற்கு ஏவை வழியாக வந்த சாவையும் வென்றார். அவர் தன்னை கொன்ற கல்வாரி குன்றுக்கும் வாழ்வை தந்தார். இயேசு இவ்வுலகிற்கு ஏவை வழியாக வந்த சாவையும் வென்றார். அவர் தன்னை கொன்ற கல்வாரி குன்றிற்கும் வாழ்வை தந்தார். இயேசு ஏழை நம்மை வாழ வைக்கத்தான் நற்கருணை பேழைக்குள்ளும் வந்தார். இயேசு ஏழை நம்மை வாழ வைக்கத்தான் நற்கருணை பேழைக்குள்ளும் வந்தார். அவர் தன் ஊனுடலை உணவாக உலக மானிடருக்கும் தந்தார். இயேசு இப்போது ஏழை நம்மை வாழ வைக்க நற்கருணை பேழைக்குள் தான் இருக்கிறார். இயேசு இப்போது ஏழை நம்மை வாழ வைக்க நற்கருணை பேழைக்குள் தான் இருக்கிறார். அவர் திருப்பலி வேளையில்தான் அந்த பேழையின் கதவை திறக்கிறார். இயேசு இப்போது ஏழை நம்மை வாழ வைக்க நற்கருணை பேழைக்குள் தான் இருக்கிறார். அவர் திருப்பலி வேளையில்தான் அந்த பேழையின் கதவை திறக்கிறார். இயேசு ஏழை விதவையின் காணிக்கையை ஏற்க பேழையின் கதவையும் திறப்பார். இயேசு ஏழை விதவையின் காணிக்கையை ஏற்க பேழையின் கதவையும் திறப்பார். அவர் தன்னை வந்தனை செய்வோர் சிந்தனையிலும் பிறப்பார். இயேசு ஏழை விதவையின் காணிக்கையை ஏற்க பேழையின் கதவையும் திறப்பார். அவர் தன்னை வந்தனை செய்வோர் சிந்தனையிலும் பிறப்பார். உயிர்த்த இயேசு தன் மந்தையை காக்க இந்த உலகில்தான் வாழ்கிறார். உயிர்த்த இயேசு தன் மந்தையை காக்க இந்த உலகில்தான் வாழ்கிறார். தந்தை இறைவனால் படைக்கப்பட்ட இந்த உலகையும் அவர்தான் ஆள்கிறார். உயிர்த்த இயேசு தன் மந்தையை காக்க இந்த உலகில்தான் வாழ்கிறார். தந்தை இறைவனால் படைக்கப்பட்ட இந்த உலகையும் அவர்தான் ஆள்கிறார்.